Friends, welcome to Jenikka Brindha channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, புடலங்காயில் வச்சு தான் ஒரு கூட்டு பார்க்க போகிறோம். புடலங்காய் பருப்பு கூட்டு. சைஸ் அளவு 2 சின்ன புடலங்காய் எடுத்து இந்த மாதிரி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி பருப்பு வந்து இந்த ஒரு கப் அளவு நான் எடுத்திருக்கேன். ஹோட்டல் ஸ்டைலில் நம்ம பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். குக்கர் எடுத்திருக்கேன். குக்கரில் இந்த பாசிப்பருப்பை நான் ஆல்ரெடி எடுத்து ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சு நான் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதை ஆட் பண்ணிடுவோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, சிம்பிளாக இருக்கும், வெறும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த உடலுக்கு ரொம்ப நீர்ச்சத்துக்குரிய வெஜிடபிள்ஸ் தான் இதுவும். கட் பண்ணி வச்சு புடலங்காயை ஆட் பண்ணிடுவோம். ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது நீர்ச்சத்து உள்ள காய் தான். மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக வந்து நம்ம மூடி போட்டு மூடிடுவோம். ஒரு 2 விசில் விட்டு நம்ம இறக்கிக்கிடுவோம். விசில் விட்டு இறக்கியாச்சு. ப்ரெஷர் குக்கரில் ஏர்லாம் ரிலீஃப் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். எல்லாமே நல்லா குக் ஆகிருக்கு. இப்போ நம்ம இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிடுவோம். வாங்க, அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு ஆயில் விட்டுருவோம். கடுகு, உளுந்தம்பருப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. ஒரு 5 பட்டை வத்தல் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி 2ஆக கிள்ளி வச்சுருக்கேன். இதையும் ஆட் பண்ணிடுவோம். உங்கள் காரத்துக்கு ஏற்றப்ப நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் 5 சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்து சேரும். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் ஆட் பண்ணிடுவோம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி காய்கள்லாம் நம்ம சாப்பிடும்போது உடம்புக்கு வந்து நீர் சத்து கிடைக்கும். நான் ஆல்ரெடி வந்து ஒரு வீடியோ நான் போட்டிருப்பேன். பருப்பு வந்து நான் ஊற வச்சு அந்த மாதிரி தான் நான் ஆட் பண்ணியிருப்பேன். இது வந்து நான் வந்து குக்கரில் வச்சனால இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொல்கிற மெத்தட்லேயே நீங்கள் கரெக்டான அளவோடு செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய மெத்தடில் நான் எப்படி குக் பண்ணுறேனோ, எப்படி வீட்டில் குக் பண்ணுறேனோ அதை தான் உங்களுக்கு நான் வீடியோவாக எடுத்து அப்லோட் பண்ணுறேன். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு வதக்கியாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். பாருங்கள், இதை நம்ம இந்த தாளிப்பை இதில் ஆட் பண்ணிடுவோம். பண்ணியாச்சு. இதை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். கடாயில் மாற்றிட்டேன், குக்கரில் வச்சுருந்ததை. இப்போ பாருங்கள், நல்லா குக் ஆகிருக்கு. அவ்வளோதாங்க, நமக்கு புடலங்காய் பருப்பு கடையல் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். வெறும் ரைஸ் கூட மட்டும் வச்சு நம்ம நெய் ஆட் பண்ணி கூட சாப்பிட்டா கூட அவ்வளோ அமிர்தமாக இருக்கும். சரிங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Next இன்ட்ரெஸ்டான வீடியோவில் பார்க்குறேன்.
This video sponsored by Buymote e-shopping application is one of the online shopping app now available on Play Store, App Store. Best quality of grocery staples collection. Easy, quickly convenience to purchase BuyMote app. Easy to order after 1 week receiving the order package is very secure and safe purchase.
Trustly the app and purchase. Website link வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வெப்சைட்டில் நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணணுன்னா இதை ப்ளே ஸ்டோர் ஆப்பை டவுன்லோட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.